திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தான தானன தத்தன தந்தன தான தானன தத்தன தந்தன தான தானன தத்தன தந்தன தன தான. மானை நேர்விழி ஒத்த மடந்தையர் பாலை நேர்மொழி ஒத்து விளம்பியர் வாசமாமலர் கட்டு மரம்பையர் இரு தோளும் மார்பு மீதினு முத்து வடம் புரள் காம பூரண பொற்கடகம் பொறவாரி நீல வளைக்கை புலம்பிட அனுராகம் ஆன நேரில் விதத்திர யங்களும் நாணமாற மயக்கி இயம்பவும் ஆடை சோர நெகிழ்த்தி இறங்கவும் உறவாடி ஆரவார நயத்த குணங்களில் வேலி நூல்களை கற்ற விளம்பவும் ஆகுமோ கவி பத்து மொழிந்துணை அடைவேனோ. சானகி துயரத்தில் அருஞ்சிறை போன போது தொகுத்து சினங்களில் தாப சோப மொழிப்ப இலங்கையும் அழிவாக தாரை மானொரு சுக்கிரிபன் பெறவாலி வாகு தலத்தில் விழுந்திட சாத வாளி தொடுத்த முகுந்தனன் மருகோனே. கான வேட சிறு குடிலம் புனமீதில் வாழிதனத்தில் உறைந்திடு காவல் கூறு குரத்தி புணர்ந்திடு மணி மார்பா காவுலாவிய பொற்கமுகின் திரள் பாலை வீச மலர்த்தட முன் செறி காவலூர் தனில் முத்தமிழுந்தெறி பெருமாளே.